குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு இந்த அற்புதமான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமானால் கண்டிப்பாக ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த வைகாசி மாத பலன் உங்களுக்கு அமையப்போகிறது. மீனராசிக்கு இது வரைக்கும் குரு பார்வை இருந்தது. இந்த குரு பார்வையில் அந்த மீனராசிக்கு இப்போ 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போய் குரு மறைகிறார். அப்போ லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துல மறைகிறார். இது நல்லதா அப்படின்னா நாம் சில பரிகாரங்களை செய்வதன் மூலியமாக யோகத்தை பெற முடியும். லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்துல வருமான ஸ்தானத்தில் இருந்தால் நல்ல வருமானங்கள் கொடுத்திருந்தார், நல்ல தொழில் பாக்கியங்கள் இருந்தார். இப்போ நமக்கு வந்து 3ஆம் இடத்துல மறைகிறார். அப்போ அது பலமானா கண்டிப்பாக ஒரு பலவீனம்தான். இப்போது பலவீனத்தை ஏன் சார் நல்லது அப்படின்னா நம்ம பரிகாரங்கள் பண்ணக்கூடிய ஒரு அற்புத தருணம். இப்போ இந்த இடத்துல லக்னாதிபதி குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா, குரு பகவான் குரு கேது தொடர்போடு இருக்கிறார். இங்கே சூரிய கேது தொடர்பு, குரு கேது தொடர்பு, இங்கே சுக்கிரனும் குருவும் சேர்க்க. அப்போது இந்த இடத்துல நிறைய கன்ஃபியூஷன் சொல்லக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் இங்கே நடக்கும். சந்திரராக சேர்க்கை, மன அழுத்தம், சஞ்சலம், போராட்டம், ஒரு விதமான விரக்தி, வேதனை, இந்த மாதிரி எல்லாம் மனதை ஒரு பின்னி பிசையக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். சார் இதை சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் சொன்னீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எப்பொழுதுமே நல்லா இருக்கும் என்பதை நாம் நினைவில் கொண்டு ஒரு சில பரிகாரங்களை செய்வதன் மூலமாக நாம் நன்றாக மாறிவிடுவோம். அதனால தான் பரிகாரத்துக்கு சொல்லும்போது நன்றாக இருக்கும், இதை பரிகாரங்கள் செய்யுங்க. இப்போ சந்திரனும் ராகும் சேர்க்கை. அப்போ அந்த சந்திர ராகு சேர்க்கை நமக்கு யோகத்தை தருமா அப்படின்னுமா? கண்டிப்பாக யோகத்தை தரும். அந்த சந்திர ராகு சேர்க்கை நிறைய கற்பனா சிந்தனைகளை தரக்கூடியது. இந்த கற்பனை பலமாக இருக்கும். இந்த கற்பனையிலான நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கற்பனை தேவையில்லாத கற்பனையாக வரக்கூடாது. அந்த தேவையில்லாத கற்பனை வருவதன் மூலியமாக நமக்கு மனச்சோர்வுகளை கொடுக்கும். நான் இதெல்லாம் நினச்சேன் வரல சார், இதெல்லாம் நினச்சேன் நடக்கலை சார் அப்படின்னும் போது நமக்கு ஒரு விதமான சோர்வு, மனம் ஒரு விதமான சோர்வாயிடும். அப்படி இருக்கக்கூடாது. இது நம்ம நினைக்கிறது நடக்கக்கூடிய ஒரு தன்மையாக ஒரு கற்பனையை நம்ம கொண்டு வந்தோம்னா நம்ம கண்டிப்பாக அதில் ஜெயிக்கலாம். குரு கேது தொடர்பு, அந்த குரு கேது தொடர்பு நமக்கு எப்படி இருக்கும்? நன்மையை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், யோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
அதனால் நண்பர்களே, இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, சர்வ வழிபாட்டு பரிகாரத்தை மிக மிக சிறப்பாக செய்ய வேண்டும். புத்துக்கோயிலில், மாரியம்மன் கோவிலில், மாரியம்மன் கோயில் வழிபாடு பண்ணுறது, புத்துக்கோயில் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையாக இந்த முறை அமையும். இந்த வழிபாட்டு முறையெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு வாங்க. புத்துக்கோயில் போயிட்டு சர்வங்களை சுவாமி பார்த்துட்டு வாங்க. இல்லை அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகரையும் சர்பத்தையும் சுற்றி வாங்க. உங்களுக்கு இந்த மனக்குழப்பம், சஞ்சலம், வேதனை, வலி இதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு அதே போல் உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுக்கறது, ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கறது இதெல்லாம் இருக்காது. அதனால் புத்துக்கோயிலில் போயிட்டு வாங்க. மனக்குழப்பங்கள் நீங்கள் காளியம்மன் கோயில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி ஆனந்தமாகவும் சூட்சமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் இருப்பீர்கள் என்பதில் ஒரு துளி ஐயம் கூட வேண்டாம். ஆனால் காளி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சுபிட்சமும் ஆனந்தம் இல்லம் தேடி வரும். இப்போ உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போது உச்சி சிந்தனை ஸ்தானம், 10ஆம் தொழில் ஸ்தானம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குதா அப்படின்னா நல்லா இருக்கும். இந்த மறைகிறாரே, மறையும் போதுன்னா அவர் யாராக கூட இருக்கா? 6ஆம் அதிபதி சூரியனோட சேர்ந்திருக்கா, 10ஆம் அதிபதி குரு பகவான் சூரியனோட சேர்ந்திருப்பார். அப்போது சுக்கிர பகவான் 3ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் வரக்கூடிய சுக்கிர பகவானோட சேர்ந்திருப்பார். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்களை நாம் பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நேயர்களே, இந்த திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், பாக்கியங்கள், பலங்கள் எல்லாமே பெறக்கூடியதாக இருக்கும். 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதனும் 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதனும் ஒன்றிணைவார்கள். இங்கே பாதகாதிபதியோட குரு சேரும் பொழுது நாம் அவசியம் பரிகாரங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்போது பெருமாள் கோயில் வழிபாட்டு முறையை நாம் பயன்படுத்த வேண்டும். நம்ம இந்த எப்படின்னா பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, நம்ம இந்து மத தர்மத்தில் ஏன் இத்தனை வழிபாட்டு முறைகள்? நீங்களே எனக்குள்ளே நான் நிறைய கேள்விகளை கேட்பேன். இத்தனை வழிபாட்டு முறை எதுக்காக? ஒரு சுவாமியை கும்பிட்டா பத்தாதா? ஏன் இத்தனை சுவாமியை கும்பிடணுமா? அந்த ஒரு சுவாமிக்கு அதிகாரம் இல்லையா? ஏன் இத்தனை மனக்குழப்பங்கள் சஞ்சலங்களை கொடுத்தணுமா முருகர், விநாயகர் அப்படின்னும் போது அங்கு தான் நமக்கு சூட்சுமங்களை ஒழித்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய பிரபஞ்ச சக்தியையும் நம்மளுடைய தெய்வீக சக்தியும் ஒரு காலகட்டத்தில் ஒரு விதமாகவும் ஒரு காலகட்டத்தில் வேறு ஒரு விதமாகவும் அமையப்பெறக்கூடிய ஒரு தன்மையை மாற்றி மாற்றி அமைக்க அந்த பிரபஞ்சம், அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்பது போல நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய செய்த கர்மாவுக்கு ஏற்ற போல் இறைத்தன்மை நம் ஆளக்கூடிய ஒரு தன்மையாக மாற்றி அமைக்கும். அதனால் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றவாறு இறை வழிபாடுவை மேற்கொள்வதன் மூலம் நமக்கு ஞானமும் பாக்கியமும் பலமும் வந்து சேரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால தான் இத்தனை வழிபாட்டு முறைகளை நாம் சொல்லி வைத்தோம். அதனால் இந்த இறை வழிபாட்டு முறையை மிகவும் சிறப்பாக பயன்படுத்துங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள்.